ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Onam festival. Onam festival எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, அதை வந்து அறுவடை திருநாள்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு விஷயம் அதில் இருக்குது, கேரளத்தை ஆண்ட ஒரு மன்னர் பேர் வந்து மகாபலி. அவர் வந்து மிகவும் சிறந்த முறையில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்த திருமால் வந்து மிகவும் பொறாமைப்பட்டு வாமன அவதாரம் எடுத்து பூலோகத்துக்கு வந்தார். வந்துட்டு, அதாவது வாமன அவதாரம் மட்டும் இல்லாது ஒரு சிறுவனை அவதரிச்சு மகாபலி முன்னால் போய் நின்னார். நின்றுட்டு, எனக்கு உன்னோட அரசாட்சிக்குள்ள இருக்கிற நிலத்துல 3 அடி நிலம் என்னால் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட மகாபலி சிரிச்சுட்டே, 3 அடி நிலம் தானே, நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அந்த சிறுவன் வந்து உண்மையாகவே பெரிய உருவம் எடுத்து முதல் அடியை அவர் வானத்துல வைக்கிறார். ரெண்டாவது அடியை பூமி ஃபுல்லாக வைக்கிறார், அதாவது எர்த்தை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டார். மூணாவது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதை பார்த்த மகாபலி வந்து ரொம்ப வெட்கி தலை குனிஞ்சு அவருக்கு தலையே அவர் கொடுத்தாரு. அதை பார்த்த திருமால் வந்து அவனோட நேர்மையும் அவனோட எளிமையும் பார்த்துட்டு, உனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த உலகத்துல இந்த பூமியில வந்து உன்னோட மக்களை வந்து நீ பார்க்கறதுக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் வந்து அந்த பூமிக்கு அடியிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மக்களை மீட் பண்ற அந்த ஒரு நாள் தான் ஓணம் ஃபெஸ்டிவல். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, ஓணம் ஃபெஸ்டிவல் வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி, அதாவது செழுமைக்கும் மக்களோட ஒற்றுமைக்கும் அண்ட் கல்டிவேஷன், இந்த 3 விஷயத்தையும் அது ஆக்குபை பண்ணியிருக்கு. Okay, see friends.